இன்றைக்கு தமிழக அரசியலில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது பெரியார் வெர்சஸ் சீமான். பெரியார் சீமான் ஒருவர் வந்து இறந்து போய் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளை கடந்துருச்சு. இன்னொருவர் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஐம்பது ஆண்டுகளை கடந்து அவருடைய வாழ்க்கையை வந்து பயணம் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அவர் தான் வந்து சீமான். ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி இறந்து போன பெரியாரை இன்றளவும் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதர் வாழ்ந்தார் அப்படின்னா அவருடைய வாழ்வு, அவருடைய வாழ்க்கை பயணம், அவருடைய சாதனைகள் என்ன அப்படின்றது எல்லாரும் அறிஞ்சது. அவர் தவறாக நிறைய விஷயங்கள் பேசினார், தவறாக நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு சொன்னார், தரக்குறைவான வார்த்தைகளை பேசினார், திட்டுனார். இதெல்லாம் வந்து இன்று பேசி என்ன ஆக போகுது அப்படின்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. மொதல் விஷயம், இன்றைக்கி யாரை பேசுனா நம்ம வந்து புகழ் வெளிச்சத்தில் இருப்போம், அது வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாரை பேசுனா இன்றைக்கி வந்து அது ஒரு ஊடக வெளிச்சம் பெறும், யாரை பேசுனா அதற்கு எதிர்ப்பு குரல் அதிகமாக வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்ந்த ஒரு மனிதர் தான் சீமான் அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் பெரியார் மேடைகளில் தோன்றி, திராவிடர் கழக மேடைகளில் தோன்றி, திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் தோன்றி பேசக்கூடிய ஒரு பேச்சாளராக சீமான் வந்து அவருடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினாலும், பிறகு சினிமாவில் தனக்கான ஒரு முத்திரையை பதிக்க நினச்சி தனக்கான வசனங்கள், திரைக்கதை இயக்குறது, இது எல்லாத்துலேயுமே தாண்டி நடிப்புலேயும் வந்து திரையில் தென் தோன்றிய ஒரு மனிதர் தான் சீமான், நடிகர் தான் சீமான் அப்படின்னு சொல்லலாம். கதைகளை ரொம்ப லாவகமாக அதை சொல்லி நடிகர்களை அதற்காக ஒப்புக்கொள்ள வைக்கக்கூடிய ஒரு திறமை படைத்தவர் அப்படின்றது பல தருணங்களில் நம்மளுக்கு வந்து பல நபர்கள் பேசி நம்மளுக்கு வந்து புரிய வச்சுருக்காங்க. அது உண்மையும் கூட. பல இடங்களில் நான் பாடிய பாடல் தான் இந்த படத்தில் வந்திருக்கு, நான் பேசிய வசனங்கள் தான் இந்த படத்தில் வந்திருக்கு, இந்த படத்தில் வந்து இந்த வசனங்கள் நான் எழுதி கொடுத்தது, அவர் என் கூட பேசியிருக்காரு, அவர் சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்லாம் வந்து சீமான் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் சர்ச்சையை கொண்டு வந்து நிறுத்தினாலும் அதில் பாதி உண்மை இருக்கும், பாதி பொய் இருக்கும். ஸோ அது போல தான் பெரியாரை பற்றி அவர் இன்றைய பேசக்கூடிய கருத்துக்களோ எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களோ பாதி உண்மைகளும் இருக்குது, பொய்யும் இருக்குது. சதுரங்க வேட்டை அப்படின்ற ஒரு படம் வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து நீங்கள் ஒருத்தரை ஏமாற்றணும் அப்படின்னா அவனுடைய ஆசையை தூண்டணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவனுடைய ஆசையை தூண்டணும்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் ஒரு பொய் சொல்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் உண்மையும் கலந்துருக்கணும், அப்போ தான் நம்புற நம்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா உள்வாங்கி நல்லா மேடையில் பேசக்கூடிய ஒரு திறமை படைத்தவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அவரை குறை சொல்கிறதுக்காக இந்த பதிவு நான் போடல.
உண்மையிலேயே அவருடைய திறமையை எந்த இடத்துல பயன்படுத்தி நம்ம எந்தவா வாழணும் என்னவா வாழணும் அப்படின்றத தெளிவாக புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ இளைஞர்கள் அவருடைய பேச்சில் மயங்கி நிறைய பேர் வந்து அவர் பின் தொடர்ந்தாங்க அப்படின்னா, நானுமே அவர் பேச்சை அரசியல் க களத்தில் உள்ள வரும்பொழுது பார்த்து ஈர்த்து அதன் மூலமாக அரசியலை தெளிவாக பார்க்க ஆரம்பித்த ஒரு நபர் தான். அவருடைய பேச்சினால் ஈற்று இன்றைக்கி வந்து அரசியல் களத்துக்கு வந்த எல்லோருமே அவரோட பயணிக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினாறில் தான் நாம் தமிழர் கட்சியோட, அதாவது சீமான் அவர்களுடைய தலைமையில் இங்கே களம் கண்ட வேட்பாளர்கள் யாரும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்க மாட்டாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவருக்கு வேட்பாளராக நின்ற யாரும் அவருடன் இன்று கட்சியில் பயணிக்க மாட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வேட்பாளர்களாவோ அவருடைய கட்சி நிர்வாகிகளாவோ இருந்த யாரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலப்போ அவர் கூட இல்லை. ஸோ இது என்ன காட்டுது அப்படின்னா, நான் எப்படி அரசியல் கற்றுக்கிறதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இவருடைய பேச்சாலை ஈற்று இங்கே அரசியல் பயில ஆரம்பிச்சோனோ, அதே போல் இங்கு பலரும் அவருடைய பேச்சாற்றலால் ஈர்க்கப்பட்ட அரசியல் பக்கமாக இழுத்து பிறகு இவருடைய பேச்சுக்கள் பலவும் வந்து முரணாக இருக்குது, நம்மளுடைய உள்கருத்துக்கு இது வந்து ஏற்புடையதாக இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் இவர்கிட்ட விலக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நான் தமிழரில் இது வரைக்கும் இணையவும் இல்லை. ஆனால் அவர்கள்கிட்ட எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு அப்படின்றது அவர்களுடைய அடிமட்ட தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, தோழர்கள். எனக்கும் நிறைய நண்பர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அவர்களுடைய உணர்வுகளை, அவர்களுடைய உழைப்பை நான் வந்து உண்மையிலேயே மதிக்கிறேன். ஏன்னா களத்தில் ஒரு ஒரு வினாடியும் வந்து அவங்க உண்மையிலேயே அவங்களுடைய ஆத்மார்த்தமாக அவங்களுடைய எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இது வரைக்கும் களத்தில் இருந்ததை நான் பார்த்துருக்கேன். ஸோ என்னுடைய பார்வையில் நாம் தமிழர் கட்சியில் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானுக்கு இருக்கக்கூடிய மதிப்பை விட கடைக்கோடி தொண்டனான ஒருத்தன் நாம் தமிழர் கட்சியை தூக்கி பிடிச்சி இன்றைக்கி வந்து ஒரு கொடியை ஏந்தி ஒரு போராட்டத்திலேயோ இல்லை ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலையோ இருக்கான் அப்படின்னா அவனுக்கான மதிப்பு வந்து எனக்கு சீமான் அவர்களை விட அதிகமாக இருக்கும். நான் பல இடங்களில் இதை பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா சீமான் அவர்களை பேசக்கூடிய ஒரு மேடையும் நான் நேரில் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல கீழே இருக்க தோழர்கள் வாங்க தோழர் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. இல்லை நண்பா நீங்கள் போங்க, நாங்கள் வந்து வேறு ஒரு இயக்கத்தில் இருக்கேன், நான் ஒரு வேறு கட்சியில் இருக்கேன். ஸோ நான் வந்து இங்கே ஜஸ்ட் நான் பார்க்க ஒரு அப்சர்வாக தான் வந்திருக்கேன், பொதுமக்களோட பொதுமக்கள் நான் இருந்து பார்க்குறேன்றதை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில், அது மட்டும் இல்லாமல் வேலூர் இடைத்தேர்தலாக நடந்த பொழுது அந்த தேர்தலையும் நான் வந்து சந்தித்த ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி வரைக்கும் நாம் தமிழரில் பயணிக்கக்கூடிய தோழர்கள் சகோதரர்கள் இன்னமும் வந்து என்னுடைய பழக்கத்தில் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நான் வந்து மதிக்கிறேன். ஆனால் சீமான் அவர்கள் இன்று பேசக்கூடிய விடயங்கள் உண்மையிலேயே அவர் பெரியார் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் உண்மையாகவே இருந்தாலும் அவர் இறந்து இத்தனை ஆண்டுகள் பிறகு பெரியாரை இழிவுபடுத்தவோ இல்லை வந்து அவர் மீது இருக்கக்கூடிய ஒரு நல்ல இமேஜை உடைக்கிறதுக்கோ இவர் வந்து முற்படுறது அப்படின்றது பெரியாரை தூக்கி பிடித்து இன்றைக்கி வந்து அரசியல் செய்யக்கூடிய சிலரை அவர் தாக்கணும் அப்படின்னும் பொழுது, அவருடைய நேரடி எதிரியாக காட்டிக்கொள்ள நினைக்கணும் அப்படின்னும் பொழுது அதற்கு வந்து அவருக்கு பயன்படலாமே தவிர பொதுமக்களுக்கு வந்து இது பெருசாக வந்து ஈடுபடாது. ஆனால் ஊடகங்கள் இன்றைக்கு நடக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஊடகங்கள் தேவையில்லாமல் இந்த பெரியார் பிரச்சனையோ சீமான் பிரச்சனையோ வந்து ரொம்ப ஆராயிறாங்களோ அப்படின்னு தோணுது. நான் வந்து முதல்ல சொன்னது பெரியாருடைய கருத்துக்களை சீமான் அவர்கள் இன்று பேசி, அவர் பேசியதாக சொல்லி இன்று பேசக்கூடிய சில கருத்துக்கள் அன்று அன்றைய காலகட்டத்தில் மக்கள் வாழ்ந்த சூழலுக்கு ஏற்ப பெரியார் அவர்கள் மொத்தமாக என்ன பேசினார், ஒரு மேடையில் தமிழை இழிவாக பேசுகிறார் அப்படின்னாலோ, இல்லை தமிழ் மக்களை இழிவாக பேசினார் அப்படின்னாலோ, இல்லை சீமான் அவர்கள் கூறக்கூடிய அந்த கொச்சையான கருத்துக்களை அவர் கூறியிருந்தாலோ, முழுமையான அந்த ஒரு பேச்சையோ இல்லை அந்த காணொலியோ அதை வந்து முழுமையாக பார்த்தா தான் நம்மளுக்கு அந்த முழுமையாக அது எந்த அடிப்படையில் எதன் உதாரணமாக அதை சொல்கிறார் அப்படின்றது புரியும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அதன் மாதிரி இன்றைக்கி சீமான் அவர்கள் பேசக்கூடிய பல விஷயங்கள் வந்து பிற்காலத்தில் வேறு விதமாக திரிக்கப்பட்டு சீமான் அவர்கள் இவ்வளவு கேவலமாக பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய பல காணொலிகள் இன்றைக்கி நம்மளாலே பார்க்க முடியும். அதை ஒட்டி வெட்டி சேர்த்து வேறு மாதிரி பார்க்கும்போது அது வேறு மாதிரியான அர்த்தங்களை கொடுக்கும், பரிமாணத்தை கொடுக்கும். ஸோ இது சீமான் அவர்களுக்கு புரியும். ஆனால் இன்றைக்கி புகழ் வெளிச்சத்துலேயோ ஊடக வெளிச்சத்துலேயோ இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மக்கள் ஏதோ ஒரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே இருக்கும். ஸோ நெகட்டிவை விட்டுட்டு பாசிட்டிவ் எடுத்துக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்கும். ஆனால் அந்த நெகட்டிவை குத்தி காட்டி இன்று அவர்களுடைய பாசிட்டிவிட்டியை குறைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சீமான் அவர்கள் பயணிக்கிறதா எனக்கு தோணுது. ஸோ இந்த பதிவு மூலமாக நான் சொல்ல விரும்புகிறது ஒன்று தான். இன்றைக்கி பேச வேண்டிய மக்கள் பிரச்சனைகள் ஆயிரம் ஆயிரமாக இருக்குது. அதை விடுத்துட்டு இன்றைக்கி சீமான் அவர்களையோ பெரியார் அவர்கள் பேசிய க பழைய கருத்துக்களையோ பேசி அதன் மூலமாக சர்ச்சையை கிளப்பி சீமான் அவர்களுக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் சம்மந்தமே இல்லை, இவர் எடுத்த ஃபோட்டோவே ஃபேக்கு, இவர் போய் ஆயுத பரீட்சை எடுத்ததே ஃபேக்கு, இப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் தேவை நமக்கு இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவலி பெரிய தலைவலி, ஊழல், லஞ்சம், இங்கே நடக்கக்கூடிய வெறியாட்டம், சாதி வெறி, இதெல்லாமே வந்து நம்ம தட்டி கேட்க வேண்டிய தட்டி கேட்க மறந்த சில விஷயங்களாக இருக்குது. ஸோ அதை பற்றி பேசணும் அப்படின்றத நான் விரும்புகிறேன். இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் then இந்த பதிவில் ஏதாவது தவறு இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நன்றி. நான் உங்கள் வேலூர் என்கேஆர்.